ரைட்டுப்பா, அடுத்துட்டு டாபிக் ஆரம்பிக்கலாம். ரொம்ப ஈஸியான டாபிக் தான். ரைட்டா, நம்ம லாஸ்ட்டாக பார்த்த இந்த ரெண்டு டாப்பிக்கோடைய இது ஈஸி தான். இருக்கை அமைப்பு, சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட். இந்த இருக்கை அமைப்பு அப்படின்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஒரு என்னென்ன இருக்கை அமைப்புகள் இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். அந்த சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் எப்படிலாம் ஓகேங்களா வரிசைப்படுத்தலாம் அப்படின்றது கேள்விகள் இப்படிலாம் வரலாம்பா. வட்ட வடிவ இருக்கை அமைப்பு அப்படின்னா என்னப்பா? இதான்பா ஒரு சர்க்குலர் சீட்டிங்னா ஒரு 6 பேர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். இப்போ ஒரு 6 பேர் எப்படி வந்து வட்ட வடிவ மேஜையில் அவங்க உட்காந்துருக்காங்க, யார் யார் எங்கெங்கே இருக்காங்க, இப்போ இந்த மாதிரி கேட்கலாம். ரைட்டா, யார் லெஃப்டில் இருக்காங்க, யார் ரைட்டில் இருக்காங்க, அந்த மாதிரி கேள்வி வரும். இதான் என்னப்பா சொல்கிறோம், சர்க்குலர் அரேஞ்ச்மெண்ட், வட்ட வடிவ உங்கள் இருக்கை அமைப்பு. அப்புறம் லீனியர் அரேஞ்ச்மெண்ட், நேரியல் அமைப்புனா இப்படிப்பா நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்ல, லெஃப்ட்லேருந்து யார் இருக்காங்க, ரைட்லேருந்து யார் இருக்காங்க, இது இந்த மாதிரி கேட்குறதா லீனியர் அரேஞ்ச்மெண்ட். இதுதான் நேரியல் அமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட்டாப்பா, இந்த மாதிரி ஒரு 6 நபர்கள் ஒரு வரிசையில் இருக்காங்க, யார் லெஃப்டில் இருக்கான், யார் ரைட்டில் இருக்கான், யார் நடுவில் இருக்கான், இந்த மாதிரி கொஷின் வரும். அடுத்தது செவ்வகம் அல்லது சதுரம், இந்த மாதிரி ஷேப் இருக்குல்ல, சதுரம் இருக்குல்ல, இந்த சதுரத்தில் ஓகேங்களா ஒரு 4 நபர்கள் இருக்காங்க, இல்லை ஒரு 8 நபர்கள் இருக்காங்க, அவங்க எப்படிலாம் அங்கே அமரலாம், அந்த மாதிரி ஒரு கேள்விகள் கேட்கலாம். அடுத்தது என்ன கேட்குறா, பென்டகன் எக்ஸன். பென்டகன்னா என்னப்பா, ஐங்கோணம்னு சொல்லுவாங்க. இப்போ ஐங்கோணம்னா எப்படி வரையுங்க? இதனப்பா ஐங்கோணம், 5 பக்கங்களை கொண்ட ஒரு, இப்படி கூட கேள்வி கேட்கலாம். அடுத்தது என்னப்பா சொல்ல, அருங்கோணம்னா 6 பக்கங்களை கொண்ட உருவம். ரைட்டாப்பா, இந்த மாதிரி 6 பக்கங்களை கொண்ட உருவத்தை வச்சு கூட யார் இப்போ இந்த 6 பிளேஸில் ஒரு 6 நபர்கள் இருக்காங்க, அவங்களோட லெஃப்டில் யார், ரைட்டில் யார், நடுவில் யார், ஆப்போசிட்டில் யார், இப்படிலாம் கேள்விகள் ஆகும். ரைட்டா, இப்போ கேள்விகள் வந்து ஜென்ரலாக எப்படி கேட்கலான்னா, நமக்கு முக்கியமான மெத்தட் இதான்பா, இந்த நேரியல் அமைப்பு தான் நமக்கு முக்கியம். ரெண்டாவது பாயிண்ட் வந்து வட்ட வடிவ இருக்க அமைப்பு, இதுதான் முக்கியம். ரைட் வா, இந்த முதல் கேள்வி என்ன பேட்டர்னாப்பா, இது பேர் நேரியல் அமைப்புப்பா. சும்மா ஒன்று எழுதி வச்சுங்க, இது என்ன அரேஞ்ச்மெண்ட்ல வருதுன்னா நேரியல் அமைப்பு, லீனியர் அரேஞ்ச்மெண்ட். அப்போ லீனியர் அரேஞ்ச்மெண்ட்னா இப்படி வா, இந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ஸ். கண்டிஷனை படித்தாலுமே சொல்லிடலாம். இதில் நீங்கள் முக்கியமாக என்ன பார்க்கணுன்னா, இதில் இடது கோடி எது அதை எழுதிக்கும், அது லெஃப்ட்டு, இது ரைட்டுப்பா. ரைட்டாப்பா, எது இடது கோடி எது வலது கோடி அப்படின்னு ஃபஸ்ட்டு எழுதி வச்சுங்க. இது இடது கோடி, இது வலது கோடி.
இதை எழுதிடுங்க ஃபர்ஸ்ட். அப்போ இடது புறத்திலிருந்து அல்லது இதே நம்ம எப்படி என்ன என்ன நேம்ல சொல்லலாம்பா? வலது புறம் நோக்கி அப்படின்னு சொல்லலாம். இங்கிருந்து இப்படியே தான் நம்ம சொல்லணும், வலது புறத்திலிருந்து அல்லது இடது புறம் நோக்கி. இந்த பாயிண்ட் நல்லா கிளியராக பாருங்க. இதான் ஃபர்ஸ்ட் பேசிக். ஒரு சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ல முக்கியமான வார்த்தைகள் இதுதான். இதை வேணால் நம்ம ஃபஸ்ட்டு எழுதி வச்சுக்கலாம். ஒரு ஆரோ மார்க்கை போடுறேன், இப்படி போடுறேன். ரைட். அப்போ இந்த ஆரோ மார்க் நம்ம என்னப்பா சொல்லலாம்? இடது புறத்திலிருந்து, ஃப்ரம் லெஃப்ட். ரைட். அப்போ இடது புறத்திலிருந்து. இதே வார்த்தையை வேற என்ன நேம்ல சொல்லலாம்பா? இடது புறத்திலிருந்து அல்லது என்ன சொல்லலாம்? வலது புறம் நோக்கி. ரைட்டாப்பா? இதே என்ன சொல்லலாம்? வலது புறம் நோக்கி. So towards right. இதை எப்படி போட்டால் என்னப்பா சொல்லணும்? இது என்ன சொல்லணும்? வலது புறத்திலிருந்து அல்லது இடது புறம் நோக்கி. அவ்வளோதான். இது இடது புறம் நோக்கி அல்லது வலது புறத்திலிருந்து. பேசிக்காக நம்ம லெஃப்ட் ரைட்லாம் தெரியும். அந்த இருந்து நோக்கி அப்படின்னா என்ன, அது மட்டும் எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கும். புரியாதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரைட் வா. இப்போ இந்த கேள்வியை படிக்கலாமா? ஆன்சர் பண்ணலாமா? எவ்வளோ சிம்பிளாக இருக்கு பாருங்க இந்த கொஷினை. ஒரு வரிசையில் ஏ முதல் இ வரையிலான 5 விதமான வீடுகள் உள்ளன. மொத்தம் ஒரு 5 வீடு இருக்காம்ப. அந்த 5 வீட்டுக்கு பேர் வைக்கிறாங்க. ஏ பி சி டி இ. அதே ஆர்டரில் இருக்கான்னா அது இல்லை, அதுதான் மாறி இருக்கும். அந்த ஆர்டர் தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இதில் ஏ என்ற வீடு பிக்கு வலது பக்கமாகும். அப்போ எழுதுங்கப்பா. அப்போ பிக்கு வலது பக்கமாக எந்த வீடு இருக்காம்பா? ஏ என்ற வீடு. ஓகே பாருங்க, ஏ என்ற வீடு, ஏ கமானா நீங்க எப்படியா படிக்கணும்? ஏ கமானா ஏ என்ற வீடானது பிக்கு வலது பக்கமாகும். ஓகேப்பா. பாரு, பிக்கு வலது பக்கமாகும் ஏ. அடுத்தது அதே ஏ என்ற வீடு, இது முடிஞ்சு போச்சா? அடுத்தது வாங்கப்பா. இ கமானா என்னப்பா, எப்படியா படிக்கணும்? இ என்ற வீடு சிக்கு இடது பக்கமாகும். இது இன்னும் நம்ம கண்டிஷன் வரல, வேணா செப்பரேட்டாக எழுதுங்க. எப்படிப்பா எழுதிக்கலாம்? இ என்ற வீடு ரைட்டு சிக்கு இடது பக்கமாகும். ரைட்டு, மாற்றி எழுத்த. ரைட். அப்போ இ என்ற வீடு சிக்கு இடது பக்கமாகும். கரெக்டாக பாருங்கப்பா. இ என்ற வீடு சிக்கு இடது, இன்னும் இதை ஜாயின் பண்ணல, ஆனால் தனியாக எழுதி வச்சுங்க, அப்புறம் சேர்த்துக்கலாம். அடுத்தது என்ன சொல்லியிருக்கான் பாருங்கப்பா. இ என்ற வீடு சிக்கு இடது பக்கமாகும், ஏவுக்கு வலது பக்கமாகும். இப்போ ரொம்ப அழகாக அதில் ஜாயின் பண்ண போறீங்க. சி என்ற வீடு ஈக்கு இடது பக்கமாகும், ஏவுக்கு வலது பக்கமாகும். இதானே சொல்றான். இ என்ற வீடு சிக்கு இடது பக்கமாகும், இ என்ற வீடு ஏவுக்கு வலது பக்கமாகும். ஓகே பாருங்கப்பா.
இந்த கண்டிஷன் புரியுதா பாருங்க. இ என்ற வீடு சிக்கு லெஃப்டில் இருக்கான், அதே இ என்ற வீடு ஏவுக்கு ரைட்டில் இருக்கான். இதான் சொல்லியிருக்கான். இதை எடுத்து அப்படியே இங்கே சேர்த்துடலாமாப்பா? எங்கே சேர்த்துடலாம்பா? ஆல்ரெடி பிஏன்னு எழுதி வச்சிருக்கோம்ல, இங்கே சேர்த்துடலாமா? ஏஇசி. இது ஓகே பாருங்க, கிளியராக பாருங்க. அதை எடுத்து இங்கே ஜாயின் பண்ணிட்டோம், தனியாக எழுதுந்த ஜாயின் பண்ணிட்டோம். மீண்டும் ஒன்ஸ் படிக்கலாமா? ஃபர்ஸ்ட் படிங்கப்பா. ஏ என்ற வீடு பிக்கு வலது பக்கம் பாருங்க. ஏ என்ற வீடு பியோட ரைட்ல இருக்கு. எழுதியாச்சா? பியோட ரைட்டு தானே இது. அடுத்த கண்டிஷன் பாருங்க. இ என்ற வீடு சிக்கு இடது பக்கம் பாருங்கப்பா. இ என்ற வீடு சிக்கு இடது பக்கம் லெஃப்ட்ல இருக்கு. அதே இ என்ற வீடு ஏவுக்கு வலது பக்கம் ரைட்ல இருக்கு. இதான் சொல்றோம். அவ்வளவுதான். லாஸ்ட் கண்டிஷன் படிங்கப்பா. பி என்ற வீடு டிக்கு வலது பக்கமாகவும் உள்ளது அப்படின்னு சொல்றான். அப்ப பி என்ற வீடு டிக்கு வலது பக்கத்தில் உள்ளது. அவ்வளவுதானப்பா, முடிஞ்சு போச்சா? இப்ப படிங்கப்பா. அந்த வரிசையில் நடுவில் அமைந்துள்ள வீடு எதுப்பா? அவ்வளவுதான்பா. நடுவுல எது இருக்கு, சென்டர்ல எது இருக்கு, மிடில் எது இருக்கு? இதெல்லாம் கொஸ்டின் கேட்குறான். ஓகேவா? ரைட் வா. அடுத்தது வாங்கப்பா, கேள்வி எண் 2 வாங்க. இதுவும் இதே கான்செப்ட்ஸ் தான். ஆனால் இதில் என்ன சொல்லியிருக்கான்? இதில் எத்தனை நபர்கள்ப்பா? 6ஆ? ஓகே, 6 பேர் இருக்காங்க. A, P, R, X, S, Z மற்றும் இசட் ஆகியவை வரிசையாக அமர்ந்துள்ளனர். எஸ் மற்றும் இசட் ஆகியவை மையத்தில் உள்ளனர். ரைட், ஆகியவை மையத்தில் உள்ளனர். ஏ மற்றும் பி ஆகியவை கடைக்கோடி. ஓகே, கடைக்கோடினா ஒன்றும் இல்லைப்பா, ஃபர்ஸ்ட் சீட்டு லாஸ்ட்டு சீட்டுப்பா. ரைட்டா? யார் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டை தான் செக் பண்ண போறீங்க. அப்போ ஆர் என்பவர், இது எப்படியோ படிக்கணும், இது ஆர் கமா, இது ஆர் கமா, ஆர் என்பவர் ஏயின் இடதுபுறத்தில் அமர்ந்துள்ளார். அப்போ பிக்கு வலது பக்கத்தில் யார்? ஃபர்ஸ்டில் எத்தனை பேர் இருக்காங்க? 6 பேரா? ஒரு 6 பேருக்கு ஒரு சீட்டு இப்படி போடுங்கப்பா. 3, 4, 5, 6 இது போட்டாச்சா? ரைட்டா? இதில் வந்து எந்த 2 பேர் வந்து உங்கள் மிடில் இருக்காங்கப்பா, சென்டரில் யாருப்பா இருக்காங்க, நடுவில் யார் இருக்காங்க, மையத்தில்? எஸ் மற்றும் இசட். இதென்ன சொல்கிறாங்க? எஸ் மற்றும் இசட் ஆகியோர் மையத்தில் உள்ளனர். மையம்னா அங்கே வந்து எத்தனை சீட்டுப்பா? 2 சீட்டுப்பா. இந்த 2 சீட்டில் வந்து யாருப்பா வரணும்? ஒருவேளை எஸ் இங்கே இருந்தால் இங்கே யாருப்பா வரணும்? இசட் வரணும். ஒருவேளை இங்கே இசட் வந்தால் அங்கே யாருப்பா வரணும்? எஸ். இது வாய்ப்பு தான்ப்பா, ஒன்றும் பண்ண முடியாது. 2 பேர் நடுவில் இருக்காங்க. அந்த நடுவில் இருக்கக்கூடிய 2 நபர்களை அது எஸ் இசட்னு எழுதினாலும் கரெக்டு தான், அது இசட் எஸ்ன்னு எழுதினாலும் கரெக்டு தான். அது வாய்ப்பாக தான் எழுத முடியும். யாருக்கு அடுத்தது வலது பக்கம் யாரு, அது நம்ம கொஸ்டினை சொல்லலை. சரி, இது ஓகேவா? இப்போ அடுத்தது பாரு, ஏ மற்றும் பி ஆகியோர் கடைக்கோடியில் உள்ள. கடைக்கோடினா என்னன்னாப்பா, ஃபர்ஸ்ட் சீட்டு லாஸ்ட் சீட்டு.
ரைட்டாப்பா? இதான் என்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இதான் கடைக்கோடிகள். ரைட்டாப்பா? இதான் கடைக்கோடிகள். ஒருவேளை ஏ நம்ம இங்கே போட்டால் பி வந்து கடைசியாக வரும். ரைட்டாப்பா? இது ஒரு வாய்ப்பு இருக்கா? ஒருவேளை ஏவை லாஸ்ட்டாக போட்டால் பி எங்கேப்பா வரணும்? ஃபஸ்ட்டு சீட்டு வரணும். கரெக்டா? ரெண்டு ஐடியா தான் சார். ஏ மற்றும் பின்னா இங்கே ஏ இங்கே பி அப்படின்னு கிடையாதுப்பா மீனிங். கடைக்கோடிகள்னால் இதான் கடைக்கோடிகள். அப்போ ஏவும் பியும் கடைக்கோடியில் இருக்காங்க. இங்கே ஏ வந்தால் இங்கே பி வரணும், இங்கே ஏ வந்தால் இங்கே பி வரணும். இதான் அப்படின்னா என்னப்பா கடைக்கோடிகள்னா என்னது? இந்த என்ஸுப்பா, எய்தர் என்ஸுன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? கடைக்கோடிகள்னா இதை இங்கே ஏ வந்தால் தான் இங்கே பி வரணும், இங்கே ஏ வந்தால் இங்கே பி வரணும். ரெண்டு வாய்ப்பு தான். ஃபஸ்ட்டு சீட்டு ஏன்னு அவன் சொல்லவே இல்லை, லாஸ்ட்டு சீட்டு பின்னு கொஷின்னு சொல்லவே இல்லை. அப்போ இப்படி தான் வாய்ப்பாக எழுதணும். இப்போ அடுத்த கண்டிஷன் வச்சு யார் ஃபஸ்ட்டு சீட்டு செகண்ட் சீட் நம்மளே சொல்ல போகிறோம். ஆர் என்பவர் ஏயின் இடது புறத்தில் உள்ளார். பாருங்கப்பா, இப்போ நான் சும்மா சொல்ல, ஏவை ஃபஸ்ட்டு சீட்டாக போட்டால் ஏவுக்கு லெஃப்டில் சீட் இருக்கா? அது சொல்லுங்க. ஏவுக்கு லெஃப்டில் சீட் இருக்கா? அப்போ இந்த வாய்ப்பு வராது, அடிச்சிருங்கப்பா. அப்போ எந்த வாய்ப்பு தான் ரைட்டுப்பா? அப்போ ஏ லாஸ்ட்டு சீட்டில் இருக்கணும், ஃபஸ்ட்டு சீட்டில் ஆட்டோமேட்டிக்காக யாருப்பா இருக்கணும்? பி. இப்போ சொல்லுங்கப்பா, ஏயின் இடது பக்கம் இதானப்பா ஏயின் இடது பக்கம். அப்போ ஏவோட லெஃப்டில் யார் இருக்காங்களாம்பா? ஆர் இருக்காங்க. இது முடிஞ்சுதா? மிச்சம் யாருப்பா இருக்காங்க? நம்ம எழுதாத ஆள் யாருப்பா? பாருங்க, பேரை படிங்க. எக்ஸ் இவர் தான் விட்டுருக்கோம். அவ்வளோதான். இப்போ படிங்கப்பா, பிக்கு வலது பக்கம் யார்? தானே வலது பக்கம். பிக்கு வலது பக்கம் யார் உள்ளார்? அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ரைட் பா. கொஸ்டின் நம்பர் 3 வாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு 8 நண்பர்கள் இருக்காங்க நம்ம. அவங்க எல்லாரும் இந்த மையத்தை நோக்கி தான் இருக்காங்க. அந்த 8 பேரும் நம்ம எப்படி ஆப்போசிட் வர மாதிரி வரைகிறோம். இது 2, இது 3, 4, 5, 6, 7, 8. பாருங்க, 8 பேர் ஒரு அழகாக ஈக்குவல் டிஸ்டன்ஸில் வரா மாதிரி எதிர் எதிர் சீட்டில் உட்காந்துருக்க மாதிரி தான் நம்ம வரைஞ்சிருக்கோம். ரைட்டாப்பா? இதில் உங்களுக்கு தெரியும் எது லெஃப்ட்டு எது ரைட்டு, அது வரையணும். அந்த கண்டிஷன் ஓரளவு நமக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. இதில் முதல் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா, பி என்பவர் ஜிக்கும் டிக்கும் இடையில் உள்ளார். ஏன் இதை நான் எடுத்தோடனே வரையலைன்னா லெஃப்ட்டு ரைட்டு மாறும். இப்போ நீங்களே சும்மா வரையுங்க. இங்கே பியை போடுங்களேன், இங்கே ஜி வந்தால் இங்கே டி வரணும், இல்லை இங்கே ஜி வந்தால் இங்கே டி வரணும். ரெண்டு சான்ஸுமே எழுதிக்கிறோம். பார், பி என்பவர் ஜிக்கும் டிக்கும் இடையில் உள்ளார். ரெண்டு வாய்ப்புமே இருக்குல்ல, ரெண்டுமே எழுதிக்கிறோம். அடுத்த கண்டிஷன் என்ன சொல்கிறான்னு பாருங்கப்பா. பிக்கு இடதுபுறத்தில் மூன்றாவதாக ஏ எச் என்பவர் பிக்கு இடதுபுறம் மூன்றாவதாக உள்ளார். பாருங்கப்பா, பி என்பவர் அவருடைய இடது பக்கத்தில் மூணாவது இடத்துல எச் என்பவர் இருக்கார். ஓகே பாருங்கப்பா, எச் என்பவர் பிக்கு இடது பக்கம் மூன்றாவது இடத்தில் உள்ளார். இதை நம்ம ரெண்டாவது சப்ஸ்டிட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பாருங்கப்பா, மூன்றாவது ஆகும் ஏவுக்கு வலது புறம் இரண்டாவது ஆகும் உள்ளார் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, யாருப்பா இதுல என்ன சொல்ற? எச் என்பவர் ஏவுக்கு வலது பக்கத்துல இரண்டாவது. அப்ப எச் எங்க வரணும் சொல்லுங்க? எச் என்பவர் ஏவுக்கு வலது பக்கம் இரண்டாவதாக. இது கிளியரா பாருங்க. ஓகே பாருங்கப்பா, எச் என்பவர் பிக்கு இடது பக்கம் மூன்றாவதாகவும் எச் என்பவர் ஏவுக்கு வலது பக்கம் இரண்டாவதாகும். கரெக்டாப்பா? கண்டிஷன் கரெக்டாக வருதா பாருங்க. எச் என்பவர் பிக்கு லெஃப்ட்ல மூணாவது இடத்துல இருக்கான், எச் ஏவுக்கு ரைட்ல ரெண்டாவது இடத்துல இருக்கான். நோட்டை டேர்ன் பண்ணுங்க, இப்படி பாருங்க. ஏவுக்கு வலது பக்கம் ரெண்டாவது இடம் எச். கரெக்டாக இருக்கா பாருங்க. ரைட்டாப்பா? சரி, அடுத்த கண்டிஷன் பாருங்கப்பா. சி என்பவர் ஏவுக்கும் ஜிக்கும் இடையில் உள்ளார். பாருங்கப்பா, இது கன்ஃபார்மாக வந்துட்டோம். சி என்பவர் ஏவுக்கும் ஜிக்கும், இங்கே ஜி வந்துடணும். ஆகவே இங்கே டி வந்துடுவாருப்பா. ஓகே பாருங்கப்பா, இது கிளியராக பாருங்க. சி என்பவர் ஏவுக்கும் ஜிக்கு இடையில் உள்ளார். இங்கே ஜியை போடுறதுனால ஆட்டோமேட்டிக்காக அங்கே டி வந்துடுறாரு. இப்போ அடுத்த கண்டிஷன் படிங்கப்பா. பிக்கு எதிரே இ இல்லைன்றாங்க. பிக்கு ஆப்போசிட்ல இ கிடையாதாம்பா. அப்போ இ மிச்சி எங்கே வரணும்? இந்த சீட்டில் வரணும்பா. முடிச்சிட்டுமா? இங்கே இ போட்டாச்சா? ரிமைனிங் யாருப்பா? நம்ம சப்ஸ்டிட் பண்ணது ஆள் யார்? எஃப். அவ்வளோதான்பா. ஓகே பாருங்கப்பா, எந்த கூற்று தவறானது? ஃபர்ஸ்ட் ஒன் ரைட்டா தப்பா பார்த்து சொல்லுங்கப்பா. சி என்பவர் டிக்கு வலது பக்கமாக மூன்றாவது இடத்தில் உள்ளார். பாருங்கப்பா, டிக்கு வலது பக்கத்துல மூணாவது இடத்துல யாருப்பா இருக்காங்க? சி. இது ரைட்டு தான்ப்பா ஆக்சுவலா. ரைட்டா? அவன் கேட்டது எது தவறான கூற்று தான் கேட்குறான். அது முதல் கூற்று சரி. பாருங்கப்பா, அவன் என்ன சொல்லியிருக்கான்? டிக்கு வலது பக்கமாக 1 2 3வது சீட்ல சி இருக்கிறார். இது கரெக்டு. ரெண்டாவது ஆப்ஷன் பாருங்கப்பா, ஏ என்பவர் சிக்கும் எஃப்க்கும் இடையில் உள்ளார். இது ரைட்டு தானேப்பா. சிக்கு எஃப்க்கு நடுவில் யாருப்பா இருக்காங்க? ஏ. இது பர்ஃபெக்டாக இருக்குப்பா, இதுவும் ஓகே. மூணாவது கண்டிஷன் பாருங்கப்பா, டியும் ஏவும் எதிரும் புதிராக, அதாவது ஆப்போசிட்னு சொல்கிறாங்கப்பா. யாருன்னா டியும் ஏவும். பாருங்க, ஏக்கு ஆப்போசிட்ல அப்படியே பாருங்கப்பா, எதிரும் புதிராக அப்படியே கிராஸாக பாருங்க. கரெக்டு தான்ப்பா இது. அடுத்தது இ என்பவர் எஃப்க்கும் டிக்கும் இடையில் உள்ளார். பார்த்து சொல்லுங்கப்பா, எஃப்க்கும் டிக்கு இடையில யாருப்பா இருக்காங்க? எஃப் இங்கே இருக்காரு, இங்கே டி இருக்காரு. அவங்களுக்கு இடையில யாருப்பா இருக்காங்க? அவங்க இ அப்படின்னு சொல்றாங்க. ரைட்டா? இ என்பவர் யாருக்கு இடையில இருக்காரு அப்படின்னு சொல்லுங்க. இ என்பவர் எச்சுக்கும் டிக்கும் இடையில் உள்ளார். இதை நம்ம சொல்லணும். இ என்பவர் எச்சுக்கும் டிக்கும் இடையில் உள்ளார். அப்போ ஆப்ஷன் டி தான் தவறான கூற்றுப்பா. ஆப்ஷன் டி தான் தவறான கூற்று. கேள்வி 4 வாங்கப்பா.
இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 5 நண்பர்கள் இருக்காங்க. அவங்க பேரை சொல்லிட்டான், PQRST. பேர்லாம் நமக்கு பிரச்சனை இல்லைன்னு வச்சுங்களேன். வட்டமாக மையத்தை நோக்கி அமர்ந்துள்ளார். பாருங்கப்பா, ஒரு வட்ட வடிவ மேஜை இருக்கான். ஒரு 5 பேர் இருக்கு. 5 பேரும் நீ எப்படி வேணாலும் வரைஞ்சிக்கலாம்பா. 1 2 3 4 5. ரைட்டாப்பா? ஒரு 5 பேர் நீங்கள் எப்படி வேணாலும் வரையலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாரும் இந்த மையத்தை நோக்கி அமர்ந்துள்ளனர். இதை நம்ம மைய புள்ளி, இந்த மைய புள்ளியை பார்த்த மாதிரி தான் அவங்க சேர் வந்து போட்டிருக்குன்றாங்க. அப்போது இந்த நபர் வந்து இப்படி பார்த்த மாதிரி உட்காந்துருக்காருப்பா. இந்த நபர் இப்படி பார்த்த மாதிரி உட்காந்துருக்கான். இதுதான் எல்லாரும் மையத்தை நோக்கியவாறு. இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இப்படி பார்க்குறவங்களுக்கு லெஃப்ட் இதுப்பா, பாருங்கப்பா, இதாம்மா முக்கியம். இப்படி பார்க்குறவங்களுக்கு இது ரைட்டுப்பா. இதை சொல்லுங்கப்பா, இப்படி பார்க்குறவங்களுக்கு எதுப்பா லெஃப்ட்டு? இப்போ நான் இப்படி பார்க்கறேன்னா இதானே என்னோட லெஃப்ட்டு பாருங்க. அப்போ இது வந்து லெஃப்டாக இருக்கணும், இது என்னவாப்பா இருக்கணும்? ரைட்டு. இதை மட்டும் ஒரு ஷார்ட்டாக எழுதிங்கப்பா, வேற ஒன்றும் இல்லை. இந்த கண்டிஷன் தான் தெரியும். இப்படி பார்க்கும்போது லெஃப்ட்டு ரைட்டு, இப்படி பார்க்கும்போது இது லெஃப்ட்டு ரைட்டு. இது மட்டும்தான் கிளியராக மேட்ச் பண்ணும். நம்ம ஃபேஸ் பண்ணுறதை வச்சு மட்டும் சால்வ் பண்ணக்கூடாது. இல்லை நோட் புக்கை டேர்ன் பண்ணிக்கிங்க. இப்படி வரும்போது நோட் புக்கை டேர்ன் பண்ணி சால்வ் பண்ண முடிஞ்சு போச்சு. ஓகேப்பா, புரியுதா? பாருங்க, இப்படி பார்க்குறவங்க இது லெஃப்ட்டு, இது ரைட்டு. இப்படி பார்க்குறவங்களுக்கு என்னப்பா சொல்லணும்? இது லெஃப்ட்டு ரைட்டு அப்படி சொல்லக்கூடாது. நம்ம ஃபேஸ் பண்ணுறது சொல்லணும். அவங்க எப்படி ஃபேஸ் பண்ணுறாங்க? நான் உங்களை ஃபேஸ் பண்ணுறேன், எனக்கு லெஃப்ட்டு ரைட்டு. நீங்கள் என்ன ஃபேஸ் பண்ணுறீங்க? உங்களோட லெஃப்ட் எதுவா, உங்களோட ரைட்டு? இப்போ நான் பார்க்கும்போது என்ன உங்கள் டைரெக்ஷனாக இருக்கும், மாறுது இல்லை. எனக்கு லெஃப்ட் எது ரைட்டு இது தான்பா, வேறு ஒன்றும் இல்லைப்பா. இதை ஷார்ட்டாக ஒரு ஆரோ மார்க் போட்டுக்கோங்க, அவ்வளோ. இல்லைன்னா நீங்கள் அழகாக நோட் புக்கை டேர்ன் பண்ணிக்கோங்க. அது மேலே வரும்போது நோட் புக்கை டேர்ன் பண்ணிங்கன்னா முடிஞ்சு போச்சு, சால்வ் பண்ணிடலாம். சரிப்பா, இப்போ பார்க்கலாமாப்பா? கேள்வி படிக்கலாமா? ரைட்டுப்பா. இல்லை முதல் கண்டிஷன் பாருங்க. ஆர் என்பவர் டீயின் இடது புறத்தில் உள்ளார். சார், ஆரம்பிக்கிறது ஃபஸ்ட்டு சீட்டு அதெல்லாம் கிடையாது, உங்கள் இஷ்டமாக எங்கேருந்து வேணாலும் ஆரம்பிக்கலாம். இல்லை first seat, second seat, third seat அதெல்லாம் கிடையாது, உங்கள் இஷ்டம். எங்கேருந்து வேணாலும் இங்கேருந்து ஆரம்பிக்கலாம், இங்கேருந்து உங்கள் இஷ்டம். ஓகேங்களா? நீங்கள் சொல்லுங்க, எங்கேருந்து ஆரம்பிக்கலாம்பா? ஆர் என்பவர் டீயின் இடது புறத்தில். பாருங்க, நான் டீயை இங்கே எழுதுறேன்பா. டீயின் இடது புறம் எதுப்பா சொல்லுங்க? டீயின் இடது புறம் எது? இதானே. அங்கே யார் இருக்காங்களாம்பா? ஓகே பாருங்கப்பா, ஆர் என்பவர் டீயோட லெஃப்ட்ல இருக்காரு. முடிஞ்சுதா? இதுல என்ன டவுட் இருக்கா? ஆர் என்பவர் டீயின் இடது பக்கத்தில் உள்ளார், லெஃப்ட்ல இருக்காரு. டீயோட லெஃப்ட்ல ஆர் உட்காந்துருக்காரு. ரைட்டா? அடுத்த கண்டிஷன் படிங்கப்பா. பி என்பவர் எஸ்ஸுக்கும் டீக்கும் இடையில் உள்ளார். பாருங்க, டி எங்க இருக்காரு, அப்ப எஸ் எங்க பாருக்கணும்? எஸ்ஸுக்கும் டீக்கும் நடுவுல. ஓகே, யார் இருக்காரா? பி இருக்காராம். அப்ப எஸ் இங்க இருக்கணும். எஸ்ஸுக்கும் டீக்கு நடுவுல யார் இருக்காங்கப்பா? பி. இது ஓகே பாருங்க, எஸ்ஸுக்கும் டீக்கு நடுவுல பி இருக்கார். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. மிச்சம் யார் இருக்காங்க? படிங்க, பேரை படிச்சீங்கன்னா மிச்சம் யாருன்னு சொல்லிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ கேள்வி என்ன கேட்குறான்?
கொஸ்டின் என்ன கேட்குறான்? ஆரோட லெஃப்டில் யார் இருக்காங்க? இதானே கொஸ்டின். ஆரோட இடது பக்கம் ஆர் எங்கே இருக்காங்க? இங்கே இருக்காங்கன்னா ஆரோட லெஃப்டில் யார் இருக்காங்க? அவ்வளோதான். பாருங்க, ஆரோட லெஃப்டில் யார் இருக்காங்க பாருங்க, கியூ. ஓகே, அடுத்து கேள்வி எண் 5 வாங்கப்பா. இது என்ன கான்செப்டில் இருக்குன்னா பென்டகன், அந்த ஐங்கோணம் அப்படின்னு பார்த்தோம்ல, அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் பாருங்கப்பா. ஐங்கோணம்னா 5 பக்கங்களை கொண்ட உருவம்பா. இதான்பா 5 பக்கங்களை கொண்ட உருவம். அப்போ என்னன்னா இந்த 5 கார்னரில் ஒரு 5 பேர் உட்காந்துருக்காங்கப்பா. இந்த 5 மூலைகளில் ஒரு 5 நபர்கள், அவங்களோட சீட்டு இங்கே தான் இருக்குது. ரைட்டாப்பா? ஒரு 5 கார்னரில் 5 மூலையில் ஒரு 5 பேர் உட்காந்துருக்காங்க. பாருங்க, ஏ, ஆர், டி, எஸ் மற்றும் வி ஆகிய 5 பெண்கள் ஐங்கோண மேசையில் சுற்றி அமர்ந்துள்ளனர். ஆர் மற்றும் டிக்கு இடையில் ஏ உள்ளார். இந்த மாதிரி கண்டிஷன் எடுத்தோடனே ஆரம்பிக்காதீங்க. ஏன் ஆரம்பிக்காதீங்கன்னு சொல்கிறேன்பா? எப்பவுமே லெஃப்ட்டு ரைட்டை வச்சு ஆரம்பிங்க, அதான் பர்ஃபெக்டாக இருக்கும். இது வாய்ப்பாக எடுத்தணும். ரைட்டாப்பா? அதனால கடைசியாக எடுத்துக்கலாம். எஸ் என்பவர் விக்கு இடது பக்கம் உள்ளார். இதுலேருந்து ஆரம்பிக்கலாமா? சூப்பராக. எஸ் என்பவர் எங்கப்பா இருக்காரா? விக்கு இடது கோடி. இது எங்கே இருந்து வேணாலும் ஆரம்பிக்கலாம். இதில் உங்களுக்கு என்னப்பா தெரியணும்? இப்படி பார்க்குறவங்களுக்கு இது லெஃப்ட், கரெக்டாப்பா? இது என்னதுப்பா? ரைட்டு. அடுத்தது என்ன வேணா நீ சும்மா ஒரு ஆரோ மார்க் வேணா கூட போட்டுங்க, இன்னும் ஒரு கிளியராக இருக்கும். வேணா ஒரு ஆரோ மார்க் வேணா போட்டுக்கோங்க. இப்படி இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஆரோ மார்க் போட்டிங்கன்னா லெஃப்ட் ரைட்டு உங்களுக்கு புரியும். ரைட்டா? இந்த மாதிரி ஆரோ மார்க் போட்டோம். இப்படி பார்க்குறவங்களுக்கு இது லெஃப்ட்டு ரைட்டு. சும்மா ரெஃபரன்ஸுக்கு வேணால் எழுதிங்க. இல்லை சார் எனக்கு புரியுது சார், ஆரோ மார்க் போட்டாலும் கிளியராக இருக்குன்னா ஓகே தான். சரிப்பா. இதில் வந்து ஃபஸ்ட்டு சீட்டு செகண்ட் சீட்லாம் கிடையாது. இதுக்கெல்லாம் எங்கேருந்து வேணாலும் ஆரம்பிக்கலாம். அப்படி நான் எங்கேருந்து ஆரம்பிக்கிறேன்? விக்கு இடதுபுறமாக எஸ் உள்ளார் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இங்கேருந்து ஆரம்பிக்கிறேன்பா. விக்கு லெஃப்ட்னு எங்கேப்பா வரணும்? பார்த்து சொல்லுங்கள். விக்கு லெஃப்ட்னா இங்கே வரணுமா இங்கே வரணுமா? விக்கு இந்த பக்கத்தில் யார் பா இருக்காங்க? எஸ் இருக்கா. ஓகே பாருங்கப்பா. பாரு, வியோட லெஃப்டில் இடது பக்கத்தில் எஸ் உக்காந்துருக்கார். ஓகேவா? ஓகே, அடுத்தது என்ன சொல்கிறான்னு பாருங்கப்பா. ஆர் என்பவர் எஸ்ஸுக்கு இடது பக்கத்தில் உள்ள, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. எஸ்ஸுக்கு லெஃப்டில் ஆர் இருக்கார், இங்கே தான் ஆர்பா. ஓகே பாருங்க, எஸ்ஸோட லெஃப்டில் ஆர் இருக்கார். ரைட், அப்போ எஸ்ஸோட லெஃப்டில் ஆர் இருக்கார். ரைட் வா. இன்னும் நம்ம ஒரே ஒரு கண்டிஷன் மிஸ் பண்ணலப்பா, அதை மீண்டும் படிங்கப்பா. ஆருக்கும் டிக்கும் இடையில் ஏ உள்ளார். அப்போ ஏ எங்கப்பா வரணும்? இங்கே ஆர் இருக்காரு, இங்கே டி வரணும். ஆருக்கும் டிக்கு நடுவில் யாருப்பா இருக்காங்க? ஏ இருக்காருப்பா. ஓகே பாருங்க, ஆருக்கும் டிக்கு நடுவில் ஏ இருக்கார். முடிஞ்சுதா? ஆருக்கும் டிக்கு நடுவில் ஏ இருக்கார். அவ்வளோதான்பா. இப்போ நீங்கள் கண்டிஷன் வந்து கேள்வி என்ன கேட்குறேன், ஏவோட வலது பக்கத்தில் யாருப்பா இருக்காங்க பார்த்து சொல்லுங்கப்பா. ஏவோட வலது பக்கம் ஆறா டியா சொல்லுங்கப்பா. ஆர். அவ்வளோ சூப்பர்ப்பா. பாரு, ஏ இப்படி பார்க்குற, இது அம்பாவோட வலது பக்கம். ரைட்டாப்பா? இப்போ ஏவோட வலது பக்கம் இதுதான். அப்போ யார் இருக்காருன்னா ஆர் இருக்கார்.